Hello friends, welcome back to Amul hobbies. இன்னைக்கு Christmas ஸ்பெஷல் ரெசிபியாக தேங்காய் பன் வீட்டிலே ரொம்ப சுலபமாக பன், முட்டை, பட்டர் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி பன், ப்ரெட்டு, கேக்கு இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்லாம் செய்யறதுக்கு நமக்கு அவன் தேவையில்லை. வீட்டில் அடிகனமான ஒரு பாத்திரம் இல்லை ப்ரெஷர் பேன், குக்கர்னு இருந்தாலே போதும், ரொம்ப சுலபமாக செய்யலாம். எப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்க கரெக்டாக வாட்ச் பண்ண முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் ஈஸ்ட், ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, மிதமான சூட்டில் இருக்கிற பால், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். பால் வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போது தான் ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி புளிச்சு வரும். இப்போ இந்த கலவையை நல்லா கலந்து விட்டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிருங்க. அப்பதான் வந்து நல்லா புளிச்சு வரும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. ஈஸ்ட் நல்லா இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு பன் செய்யறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த கடையில் கிடைக்கிற அந்த பேக்கரியில் கிடைக்கிற அந்த டெக்ஸ்சர் டேஸ்ட்லாம் இருக்காது. கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பன் அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஏற்கனவே நம்ம ஈஸ்ட்லேயும் சர்க்கரை சேர்த்துருக்கோம். மாவையும் சர்க்கரையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த ஈஸ்ட் கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சுக்கணும். ஒரே தடவையாக எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. மாவு இன்னும் தொர தொரன்னு ரொம்ப தண்ணி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கோங்க. மாவை ரொம்ப கெட்டியாக அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, சாஃப்டாக தான் பிசையணும். இப்போ எடுத்துருக்கிற அந்த ஈஸ்ட் கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சுக்கோங்க. அது தீர்ந்ததுக்கு அப்புறம் வேணும்னா தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று சேர மாவை பிசைஞ்சிட்டு கடைசியாக கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மாவுலையும் எண்ணெய் தடவி சரியாக ஒன்றரை மணி நேரம் அப்படியே மாவை வந்து நம்ம புளிக்க வச்சிடணும். நல்லா புளிச்சாதான் பண்ணு வந்து சாஃப்டாக இருக்கும். மாவை புளிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற டெசிகேட்டட் கோகோனட் வந்து பவுடராக கிடைக்கும் இல்லையா, அது இல்லாமல் துருவலாகவும் கிடைக்கும். ஃப்ரீசரில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காவே வந்து பேக்கெட்டில் போட்டு அதை நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இப்போ தான் கிடைக்கிது. அது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தேங்காவை துருவிட்டு அதையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு டுட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே ஒரு ஏலக்காயும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பவுடர் பண்ண சர்க்கரை இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் நேரடியாகவே சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண செரி பழமும் சேர்த்துக்கிறேன். முந்திரி, திராட்சை, பாதாம் இல்லை வேற என்ன நட்ஸ் சேர்க்கணும்னாலும் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஸ்டஃபிங் ரெடி. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, அது புளிச்சிருக்கான்னு பார்ப்போம். மாவு புளிக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது குளிர்காலம் அப்படிங்கிறதுனால இட்லி மாவாக இருந்தால் கூட புளிக்காது டக்குன்னு. இப்போ இந்த மாதிரி நம்ம பேக்கிங் ஐட்டம் பண்ணும்போது மாவு டக்குன்னு புளிக்கணும் அப்படின்னா கடாயிலையோ இல்லை அகலமான ஒரு பாத்திரத்திலையோ வெது வெதுப்பாக தண்ணி, நல்ல சூடும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறுனதாகவும் இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக இருக்கணும். அதில் இட்லி மாவாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பன்னு பிரெட் எல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணுறோம்னா அதுவும் புளிக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்க, மாவு சீக்கிரமாகவே புளிச்சிரும். இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்லாம் பண்ணுறப்போ மாவு டக்குன்னு புளிக்கணும்னா அப்பப்போ வாங்கின ஈஸ்ட்டை வந்து பயன்படுத்துங்க. ரொம்ப நாள் யூஸ் பண்ண ஈஸ்ட்டை பயன்படுத்தும் போது அது டக்குன்னு புளிக்காது, ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. இப்படிதான் லாஸ்ட் டைம் வந்து நான் மாவை பிசைஞ்சு வச்சுட்டு மாவை பார்த்தீங்கன்னா புளிக்கவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அதை சும்மா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஈஸ்ட் வாங்கும்போது நம்ம வந்து எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி பன்னு பிரெட் எல்லாம் செய்யறதுக்குன்னு தான் வாங்குவோம். அடிக்கடி இதெல்லாம் செய்கிறவங்களா இருந்தால் அடிக்கடி வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஈஸ்ட் வந்து நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னா அது எக்ஸ்பைரி ஆகிடும். மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம் இல்லை பன்னு பிரெட் எல்லாம் செய்ய போறீங்கன்னா அப்பப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செய்யும் போது தான் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும், மாவும் புளிக்கும். இப்போ மாவை நல்லா கையில் எண்ணெய் வச்சுட்டு பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டு பார்ட்டில் ஒரு பார்ட்டை இந்த மாதிரி சாப்பிங் போர்டில் கொஞ்சமாக மாவு தூவிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா ரவுண்டாக அந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் எண்ணெய் இல்லைன்னா பட்டர் தடவிட்டு இந்த மாவை அப்படியே நல்லா பிளேட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, அதை நல்லா தாராளமாக எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பார்ட்டு மாவு இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் மாவு போட்டு நல்லா தேய்ச்சிட்டு ரவுண்டாக உருட்டிட்டு சாப்பிங் போர்ட்லேயே வச்சு இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ திரட்டி எடுத்த மாவை நம்ம பிளேட்ல ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலே போட்டு நல்லா கவர் பண்ணி விட்டுறணும். அடியில் இருக்கிற அந்த மாவு தெரியாத அளவுக்கு, மேலே உள்ள ஸ்டஃபிங்லாம் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி மாவை நல்லா இழுத்து விட்டு ஓரத்தில் ஜாயின் பண்ணி விட்டுறணும். மாவை அப்படியே நல்லா கையால் அழுத்தி விட்டீங்கனாலே அப்படியே ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், இன்னும் நல்லாவே புளிச்சு வரும். இப்போ பாருங்க, நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது மேலே மறுபடியும் கொஞ்சம் டுட்டி ஃப்ரூட்டி எல்லாம் போட்டு கையால் அழுத்தி விட்டுட்டோம்னா பேக் ஆகி வர்றப்ப பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இது பேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரெஷர் பேன் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் யூஸ் பண்ணாத பழைய ப்ரெஷர் பேன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணுற ப்ரெஷர் பேன் எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து ஒன்றும் ஆகாது. நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணிட்டு திருப்பி நம்ம எப்போதும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை நல்லா சூடு பண்ணிக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி டுட்டி ஃப்ரூட்டியையும் போட்டுட்டு கையாலே இந்த மாதிரி லேசாக அழுத்தி விட்டுட்டு பால் இல்லைன்னா முட்டை வந்து மேலே இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ப்ரெஷர் பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு இந்த பிளேட்டையும் உள்ள வச்சுட்டு மிதமான தீயிலே இருபது நிமிஷம் பேக் பண்ணாலே போதும். நல்லா சூப்பராக தேங்காய் பன் பஞ்சு மாதிரி டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் ஸ்நாக்னா இந்த தேங்காய் பன் தான். எங்கள் அப்பெல்லாம் ஆஃபீஸ் விட்டு வரும்போது பேக்கரியிலேருந்து இந்த மாதிரி தேங்காய் பன் நல்லா சுட சுட வாங்கிட்டு வருவாங்க. சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பன் செஞ்சு சாப்பிடும்போது எனக்கு அந்த மெமரிஸ்லாம் தான் ஞாபகம் வருது. நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பன்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? உங்களோட நைன்டி கிட்ஸ் ஃபேவரட் ஸ்நாக் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கிறிஸ்மஸ்க்கு இந்த தேங்காய் பன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. டீ டைமுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா டீ காஃபி கூட தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.